ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி
மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்த ரூபாய திமகி தன்ன சந்திரசேகரேந்திர பிரச்சோதியாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். mahaperiyava மகிமை அனுபவத்தில் காமகோடி பீடத்துடைய 58வது Acharyar ஆத்மபோதேந்திராள் அந்த Adishtanam mahaperiyava எப்படி கண்டுபிடிச்சார் நம்ம பார்க்குறோம். 1586 இந்த Mahan பிறந்த வருடம் ஆத்மபோதேந்திராள். இந்த Mahan சித்தியானது 1638. சித்தியானது 1638. பாருங்க, எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி இந்த Mahan எங்கே பிறந்தார்னா விருத்தாச்சலத்தில் பிறந்தார் ஆத்மபோதேந்திரன். இவருக்கு அடுத்து போதேந்திராள்னு சொன்னேன். இப்போ இவரை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும் நீங்கள். இப்போ ஆத்மபோதேந்திராள் அதிஷ்டானத்தை பார்த்தா மட்டும் போகாது, யார் ஆத்மபோதேந்திராள் ஒரு சின்ன விஷயம் மட்டும் நான் சொல்கிறேன் இன்னைக்கு. இந்த ஆத்மபோதேந்திராள் காஞ்சிபுரத்தில் இருக்கிறப்ப, பீடாதிபதியாக இருக்கிறப்ப அவருக்கு இருக்கிற ஒரு உதவியாளர் கேசவ பாண்டுரங்கன்னு பேர். என்ன பேர்? கேசவ பாண்டுரங்கன்னு பேர். காஞ்சிபுரத்தில் மண்டன மிஸ்ரர் அக்ரஹாரம்னு ஒன்று இருக்குது, அங்கே தான் ஜாக கேசவ பாண்டுரங்கன். Acharyar மேலே அதீத பக்தி அவருக்கு, கேசவ பாண்டுரங்கருக்கு. அதுபோல் கேசவ பாண்டுரங்கர்கிட்ட இருக்கிற உண்மைத்தனம், நேர்மைத்தனம் இதெல்லாம் இந்த ஆச்சாரியருக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால் பல பணிகளுக்கு அவரை பயன்படுத்தின்றார். இந்த கேசவ பாண்டுரங்கருக்கு ஒரு குழந்தை பிறந்தது 1610ஆம் வருடம், 1610. ஒரு குழந்தை, ஆண் குழந்தை. அந்த குழந்தை வீட்டில் வளர்ந்துட்டு வருது. குழந்தை வளர ஆரம்பித்த பிறகு ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு வயசு, 1.5 வயசு, 2 வயசுலாம் ஆறப்ப இப்போ இன்றைக்கி இருக்கிற குழந்தைகளை என்ன பண்ணும்? அப்பா எங்கேன்னு வெளியில் போனால் தானும் அப்பா கூட போகணும், வண்டியில் போகணும் அப்படின்னு அடம் பண்ணும். அம்மா எங்கேன்னு வெளியில் கிளம்பினா ஒரு கடைக்கு போகிறா, ஒரு பொருள் வாங்க போகிறான்னா நானும் கடைக்கு வரேன்னு குழந்தை அழும். இது நம்ம எல்லா காலத்திலையும் பார்த்துருக்கோம், எல்லா ஜென்ரேஷன்லேயும் இந்த சம்பவத்தை பார்க்கலாம். இந்த கேசவ பாண்டுரங்கர் ஒரு நாள் தனது கிரகத்திலேருந்து, மண்டன மிஸ்ரர் அக்ரஹாரத்துலேருந்து மடத்துக்கு கிளம்புறார். ஏன்னா அவருக்கு டியூட்டி போகணும், சீக்கிரம் போகணும், கிளம்புறார். அப்படி கிளம்புகிறப்ப அன்னைக்குன்னு பார்த்து அவருடைய குழந்தை சொன்ன பற்றியில் புருஷோத்தமன்னு பேர். கேசவ பாண்டுரங்கருடைய குழந்தைக்கு பேர் புருஷோத்தமன்னு பேர். அந்த குழந்தை நானும் உங்கள் கூட வருவேன், நானும் அப்பா கூட போவேன் அப்படின்னு அடம் பண்ணுறது. சாதாரணமாக அடம் பண்ணும், ஏதோ சொல்லி சமாளித்து அந்த குழந்தைய அம்மா கூட்டின்னு போடுவா. ஏன்னா இவர் பொறுப்புக்காக வேலைக்காக போகக்கூடிய இடத்துக்கு குழந்தைய கூட்டிட்டு போய் என்ன பண்ண முடியும்? இவர் வேலை பார்க்கணும். Acharyar கூப்பிடுவார், ஏதான சந்தேகம் கேட்பார், ஏதான ஒரு இடத்துக்கு போக சொல்லுவார், யாரையான பார்க்க சொல்லுவார். அப்போ குழந்தைய கூட்டிட்டு போனால் குழந்தைய என்ன பண்ண முடியும்? குழந்தைய கூட்டிகிட்டா போக முடியும்? அதனால் அவர் என்ன பண்ணுறார், அந்த குழந்தைய தவிர்க்க பார்க்குறார். அன்னைக்கு இல்லைப்பா குழந்தை நான் போயிட்டு வந்துடுறேன், நம்ம அப்புறமா வெளியில் போகலாம் என்னென்னமோ சொல்லி பார்க்குறார். ஆனால் அந்த குழந்தை அன்னைக்கு கேட்கலை. நான் வந்தே தீருவேன்னு அடம் பண்ணுறது. அந்த குழந்தைய கூட்டின்னு வர்றார் மடத்துக்கு. மடத்துக்கு கூட்டின்னு வந்தோடனே ஆச்சாரியரை பார்த்து நமஸ்காரம் பண்ணுவார். தினமும் உள்ளே வந்த உடனே ஆச்சாரியார் பார்த்து ஒரு நமஸ்காரம், ஆச்சாரியாருக்கு நமஸ்காரம் பண்ணுறார், குழந்தைய நமஸ்காரம் பண்ண சொல்கிறார். அப்போ ஆச்சாரியார் கேட்கிறாராம், யார்? 58வது ஆச்சாரியார் ஆத்மபோதேந்திராள், வடவாம்பலம். யாரோட குழந்தை அப்படின்னு கேட்குறார். பொதுவாக என்ன சொல்லுவா? என்னோட குழந்தை Periyava, என்னோட குழந்தை Periyava அப்படின்னு சொல்கிறது வழக்கம். ஆனால் அந்த குழந்தை பிறக்கிறதுக்கு ஆச்சாரியர்களுடைய அருளும் கலந்த காரணத்தினால், இந்த ஆத்மபோதேந்திராளோட ஆசீர்வாதமும் கலந்த காரணத்தினால் இவர் என்ன தெரியுமா சொல்கிறாரா கேசவ பாண்டுரங்கர், நம்மோட குழந்தை தான் அப்படிங்கிற, நம்மோட குழந்தை தான் அப்படிங்கிற. இந்த ஆச்சாரியார் அதை கேட்டுட்டு, 58வது ஆச்சாரியார், ஓ நம்மோட குழந்தையா, அப்படின்னா இந்த குழந்தைய நீங்கள் எங்கிட்ட கொடுத்துடுவேளோ அப்படிங்கிற, இந்த குழந்தைய எங்கிட்ட கொடுத்துடுவேளோ அப்படிங்கிற. அப்பாவுக்கு எப்படி இருக்கும் அந்த நேரத்தில்? பெற்ற குழந்தைய யாரான ஒருத்தர் வெளியில் எடுத்துகிட்டு போனாலே நம்மால் தாங்க முடியாது. பத்திரமா கொண்டு வருவாரா, என்ன பண்ணுறா, ஏது பண்ணுறா, நம்ம விசாரப்படுவோம்.
Acharyar சொல்கிறார், நம்மோட குழந்தைன்னு சொல்கிறாரே, இந்த குழந்தைய எங்கிட்ட கொடுத்துடுவேளான்னு கேட்ட உடனே சற்றும் யோசிக்காமல், கொஞ்சம் கூட யோசிக்கலை கேசவ பாண்டுரங்கர். அதை தாண்டி இவருடைய மனைவி ஆற்றுல இருக்கா. மனைவி பேர் சுகுணான்னு பேர், ஆற்றுல இருக்கா. முக்கியமாக அம்மா கிட்ட கேட்கணும், குழந்தை யாருக்கான்னு நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா அம்மாட்ட கேட்கணும். அம்மாட்ட கேட்கல, இவராக என்ன பண்ணுறார், நம்மளோட குழந்தை தாராளமாக எடுத்துக்கலாம் அப்படின்னு கொடுத்துட்றார், ஆற்றுக்கு வந்து மனைவிட்ட சொல்கிறார் விஷயத்தை. இது போல் ஆச்சாரியர்கிட்ட பேசும்போது அவரோட அனுகிரகத்தினால பிறந்த குழந்தைங்கிறதுனால நம்மோட குழந்தைன்னு சொன்னேன். உடனே நம்மோட குழந்தைன்னு சொல்கிறே, இந்த குழந்தைய மடத்துக்கு தத்து கொடுத்துடுவேளை, மடத்துக்கு தத்து கொடுத்துடுவேளான்னு என்கிட்ட கேட்டார். நானும் அந்த குழந்தைய அப்படியே கொடுத்துட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே அந்த அம்மா என்ன பண்ணணும், என்னென்னா இருக்கிற குழந்தைய நீங்கள் அங்கே கொடுத்துட்டேள், நமக்கு குழந்தை வேண்டாமா, குழந்தைய வளர்க்க வேண்டாமா அப்படின்னு தானே சொல்லுவா இந்த காலத்து தாய்மார்கள். அந்த அம்மா என்ன தெரியுமா சொல்கிறாளா, சுகுணாம்மா நமக்கு மிகப்பெரிய பாக்கியம் அப்படிங்கிறாளாம். இந்த குழந்தைய ஆச்சாரியர்கிட்ட சேர்த்தது, மடத்துக்குன்னு கொடுத்தது மிகப்பெரிய பாக்கியம் அப்படின்னு அந்த அம்மா சொல்கிறாளாம். அந்த குழந்தை ஆச்சாரியரது அனுகிரகப்படி அந்த குழந்தை வளர்றது. அந்த குழந்தை புருஷோத்தமன் தான் யார் தெரியுமா? Kanchi kamakoti பீடத்தினுடைய 59வது Acharyar போதேந்திரா. ஆத்ம போதேந்திராள் இந்த குழந்தை பிறந்தோடனே மடத்துக்கு வாங்கிட்டார். இந்த குழந்தை தான் எனக்கு அடுத்துன்னு அவர் தீர்மானிச்சுட்டார். அவர் தான் போதேந்திராள். எப்படி பாருங்கோ, மடத்தினுடைய பாரம்பரியம், அந்த பரம்பரை, இதெல்லாம் அந்த தகவல்கள்லாம் நமக்கு தெரிஞ்சது அப்படின்னா எப்பேற்பட்ட பீடத்தை நாம் கொண்டிருக்கிறோம் அப்படின்னு நமக்கெல்லாம் ஆச்சரியமாகவும் ஆனந்தமாகவும் இருக்கும். அந்த அளவுக்கு mahaperiyava நடமாடும் தெய்வமாக விளங்கி பல விஷயங்களை நமக்கு சொல்லிக் கொடுத்துருக்க. நாளைய நிகழ்ச்சியில் ஒரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.